எனக்கு தான் முதலில், நான் முதலில்,
அட, எவ்வளவு தங்க காசுகளை எண்ணுகிறான்! முகத்தை மூடு, முகத்தை மூடு.
ஏய், அவர்கள் இருவரையும் நான் இங்கே பார்த்திருக்கிறேன்.
என்ன செய்கிறாய்?
எங்களுக்கு நினைவிருக்கிறது, இவர்கள் ராஜகுருவின் சிஷ்யர்கள். நீ அமைதியாக இரு.
அமைதியாக இரு.
அமைதி.
வருகிறார்கள். நிஹா, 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 நிஹா. நீங்கள் எங்கள் கடைக்கு வந்தீர்களா? எல்லாம் எங்கள் பாக்கியம்தான்.
மிக்க நன்றி. நான் கேள்விப்பட்டேன், பெண்கள் ஒரு பொருள் வாங்கினால் இலவசமாக ஒரு பொருளை கொடுக்கிறீர்களா?
ஆமாம்.
அப்படியா?
உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா?
எனக்கு எதுவும் தேவையில்லை. நான் இந்த இரு அபலை பெண்களுக்கு உதவுவதற்காகத்தான் இங்கு வந்தேன். இந்த பச்சை புடவைக்காரி தனவதி, சிவப்பு புடவைக்காரி மனவதி. தனவதி, மனவதி, என்ன கூறினேனோ அதை மட்டும் செய்யுங்கள். நீங்கள் இருவரும் இந்த சீனர்களிடம் இருந்து நிறைய பரிசு பொருட்களை வாங்கிக் கொள்ள வேண்டும்.
இந்த ராஜகுரு நம்மளை முட்டாளாக்குகிறார். அவர்கள் இருவரும் ஆண்கள், பெண்கள் இல்லை.
அமைதியாயிரு. நான் அறிவேன், ராஜ தர்பாரில் அவருடைய ஆதரவு தேவைப்படுகிறது. அதனால் நாம் இவரை மகிழ்வித்தே ஆக வேண்டும்.
கூறுங்கள் குருவே, உங்களுக்கு என்ன வேண்டும்? நான் எடுத்து தருகிறேன்.
சரி, என்ன வேண்டும்?
நாங்கள் அனைத்தும் பட்டியலில் எழுதியிருக்கிறோம். தாங்கள் அதை மட்டும் எடுத்து தாருங்கள்.
பட்டியல் எங்கே?
குருவே, தங்களிடம்தான் உள்ளது.
ஓ, இதை பாருங்கள். இது சின்ன பட்டியல், அப்பொருட்களுக்கான பை.
மிக சிறியதாக இருக்கிறது. பரவாயில்லை, நாங்கள் தந்து விடுகிறோம்.
அரசவையின் நேரத்தை மாற்றி மகாராணிகள் செய்தது சரியல்ல. நேரத்திற்கு அரசவை துவங்கியிருந்தால் நாங்கள் அனைவரும் எங்கள் வேலையை பார்க்க போயிருந்திருப்போம். ஆனால் இங்கு அரசவை ஆரம்பிக்கவே இல்லையே.
ஆரம்பிக்கவே இல்லையே, என்ன செய்வது?
தர்பாரின் நேரத்தை பற்றி பெரிய மகாராணியிடம் பேசியே ஆக வேண்டும். இப்படியே சென்றால் அனைத்தும் ஒழுங்கற்றதாகிவிடும்.
விசித்திரமான பொருட்கள் இருக்கின்றன. எங்கள் விஜயநகரத்தில் இவை கிடைக்காது. என்ன இது, எழுதுகோலா?
இல்லை இல்லை இல்லை, இதை நாங்கள் சாப்பிடத்தான் உபயோகிப்போம்.
சீனாவில் இதை சாப்பிடுவார்கள் என்றால் எதை வைத்து எழுதுவார்கள்? அடே மணி!
ஏய், பார்த்தாயா பார்த்தாயா பார்த்தாயா, வாருங்கள்.
பார்த்தாயா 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 பார்த்தாயா? என்ன செய்கிறாய் மனவதி?
மனவதி கைப்பட்டு தவறி விழுந்து விட்டது. குருவே, தாங்கள் மன்னித்து விடுங்கள்.
பார்த்தாயா?
பரவாயில்லை குருவே, இது உங்களுடைய கடைதான்.
அப்படியா? நன்றி நன்றி.
இந்தாருங்கள், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கிடைத்தவரை லாபம்.
இந்தாருங்கள், இது உங்களுக்கு.
நான் பெண் அல்லவே.
நீங்கள் எங்களுடைய சிறப்பு வாடிக்கையாளர்.
இந்தாருங்கள் குருவே, எங்கள் பரிசை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
நல்லது, ஆனால் பொருளின் விலையை கூறுங்கள்.
குருவே, உங்களிடம் எப்படி நாங்கள் பணம் வாங்குவது?
வெளிநாட்டினர் இருந்தாலும் என்னை எவ்வளவு மதிக்கிறார்கள்.
மீண்டும் வாருங்கள் குருவே.
மீண்டும் வாருங்கள் குருவே.
நிச்சயமாக. இலவசமாக பொருட்கள் கிடைத்தால் வேறு எங்கே நான் செல்லப் போகிறேன்? இனி உங்கள் கடைக்கு வந்து சென்று கொண்டுதான் இருப்பேன். ஒன்றுக்கு இரண்டு. கிளம்புங்கள்.
சகோதரி, நமது திட்டம் நிறைவேறுவது போல் தெரிகிறது. இந்த இலவச பொருட்களின் யோசனை வேலை செய்துவிட்டது.
குருநாதருக்கு நாம் இன்று அளித்த இலவச பொருட்களினால் நம்முடைய காரியம் சுலபமாகிவிட்டது. அதோடு நானும் நம்புகிறேன், நம்முடைய இந்த இலவச பொருட்கள் குருநாதரின் விஜயநகர சாம்ராஜ்யத்தை கடுமையாக பாதிக்கும். இனி நாம் நம் திட்டங்களை இதேபோல் நாமும் திறமையோடு செயல்படுத்த வேண்டும்.
குருவே, ஆனந்தமாக இருக்கிறது. இது மிகவும் நல்ல விஷயமாக இருக்கிறதே.
எப்படி
குருவே பாருங்கள், நமக்கு நிறைவாக 2 பைகள் கிடைத்திருக்கிறது. ஒன்று தனிக்கு, ஒன்று மணிக்கு. தனவதி, மனவதி.
உங்கள் பையை காட்டுங்கள்.
பாருங்கள் குருவே, பாருங்கள்.
ஒன்றில் இது, மற்றொன்றில் இது.
பிரமாதம் குருவே.
உங்கள் இருவருக்கும் இதுவும் கிடைக்காது. நகருங்கள்.
குருவே, இது அநியாயம். குருவே, நில்லுங்கள்.
குருவே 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 குரு குருவே.
மகாராணி.
சொல்லுங்க.
வணக்கம் பெரிய மகாராணி. வணக்கம் சின்ன மகாராணி.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போது தர்பாரை மதியம் மட்டும் வைத்ததால் அனைவருக்கும் சௌகரியமாக உள்ளது. வெறும் பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களான எங்களுக்கும் சற்று ஓய்வு கிடைத்துள்ளது.
நான் இதை முன்பே அறிவேன். என்னால் தவறான முடிவை எடுக்கவே இயலாது.
மகாராணி.
என்ன?
தங்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தாங்கள் இருவரும் வெளியே சென்று உலா வந்துவிட்டு பின்னர் தர்பாரை தொடங்குங்கள். மகாராஜா அவ்வாறுதான் செய்வார். இதனால் தர்பாரை கண்காணிக்க இயலும்.
நல்லது வித்வான் ராமகிருஷ்ணா, வாருங்கள்
வாருங்கள்
வாருங்கள் வாருங்கள்.
ஓ, எவ்வளவு நேரம்!
முதலில் நான் வந்தேன், நீ எங்கே செல்கிறாய்? என் பிரச்சனைக்கான தீர்வு தான் முதலில் கிடைக்கும். என்னுடைய பசு திருடு போயிருக்கிறது.
உங்கள் ஆடு மாடுகளை விட முக்கியமானவர் என் அம்மா. கடந்த 2 நாட்களாக என் அம்மாவை காணவில்லை. முதலில் நான் தான் செல்வேன். விடுங்கள் என்னை.
ஒருவேளை அரசவை குறிப்பிட்ட நேரத்தில் தொடங்கியிருந்தால் நம்மளுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்திருக்கும்.
அட, அவனுக்கு எவ்வளவு தைரியம்! தங்கள் இருவரின் தீர்வையும் எதிர்க்கிறான். அவனுக்கு தண்டனை அளிக்க வேண்டும். அதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
இல்லை வித்வான் ராமகிருஷ்ணா, இல்லை. சந்தேகமின்றி தவறு செய்தது நான் தான். இவ்வளவு வருடங்களாக நடந்த தர்பாரின் நேரத்தை குறைத்து நான் செய்தது சரியல்ல. எவ்வளவு வேலைகள் மீதம் உள்ளது.
நாங்கள் தவறான முடிவை எடுத்து விட்டோம். மகாராஜா எங்கள் மீது கோபப்படுவார்.
இல்லை இல்லை சின்ன மகாராணி, செய்த தவறை உணர்ந்து கொள்வதுதான் மிக மிக முக்கியமாகும். இப்போது தங்களுடைய தவறு என்னவென்று தாங்கள் புரிந்து கொண்டீர்கள் அல்லவா? செய்த தவறை திருத்திக் கொள்ளுங்கள்.
நாங்கள் நன்கு புரிந்து கொண்டோம் வித்வான் ராமகிருஷ்ணா. எங்களை ஏன் வலம் வர கூறினீர்கள் என்று இந்த விஷயத்தை பற்றி எங்களுக்கு எச்சரித்து நீங்கள் மீண்டும் எங்களுக்கு உதவி செய்தீர்கள். நான் அறிவேன், இனி என்ன செய்ய வேண்டும் என்று அறிவேன்.
மகாராணி சின்னாதேவி, மகாராணி திருமலம்பா, மகாராணி சின்னாதேவி, மகாராணி திருமலம்பா.
இன்றைய தர்பாரை ஆரம்பிக்கும் முன்பு நான் ஒன்றை அறிவிக்க விரும்புகிறேன். நான் உணர்ந்து விட்டேன். தர்பாரை தாமதமாக ஆரம்பித்த காரணத்தினால் தர்பாரின் வழக்கமான நடவடிக்கைகள் மிகவும் தாமதமாக நடக்கிறது. அதனால் நாங்கள் மதியத்தில் தர்பாரை தொடங்க வேண்டும் என்ற முடிவை ஒத்திவைக்கிறோம். இன்றிலிருந்து தர்பாரின் நேரம் முன்பை போலதான் இருக்கும்.
மன்னியுங்கள் மகாராணி, எங்களால் காலையில் வீட்டு வேலைகளை எவ்வாறு முடிக்க இயலும்? அதோடு 9 குழந்தைகளையும் பார்த்துக் கொள்ள வேண்டும். பிறகு இவர் இருக்கிறாரே, வீட்டு வேலைகளில் எனக்கு உதவி செய்வதே கிடையாது.
அட என்ன நீ கண்டதை உளறுகிறாய்?
இந்த வேலைகள் எல்லாம் முக்கியமானதுதான். ஆனால் தர்பாரின் வேலைகளும் அந்த அளவிற்கு முக்கியமானது. இந்த காரணத்தினால் தர்பாரின் வேலைகள் பாதிக்கப்படக்கூடாது. அதனால் தர்பாரின் காரியங்கள் சிறப்பாக நடக்கட்டும். இது என்னுடையது மட்டுமல்ல, அனைவரின் கடமையாகும். அதனால் நாம் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த பொறுப்பை நாம் நிர்வகிக்க வேண்டும்.
அப்படியே செய்கிறோம் மகாராணி.
மகாமந்திரியாரே, தர்பாரின் வேலைகளை ஆரம்பியுங்கள்.
வெளிநாட்டு பொருட்கள் உபயோகத்தை நிறுத்துங்கள்.
நிறுத்துங்கள். வெளிநாட்டினர்கள் வெளியே செல்லுங்கள்.
வெளியே செல்லுங்கள்.
வெளிநாட்டினர்கள் வெளியே செல்லுங்கள்.
இவ்வளவு மலிவான விலையில் பொருட்களை விற்று மண்டியின் மதிப்பை ஏன் கெடுக்கிறீர்கள்?
நாங்கள் உங்கள் பொருட்களை இங்கு விற்க விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
உங்கள் பொருட்களை எடுத்துக்கொண்டு வேறு நகருக்கு செல்லுங்கள்.
சென்று விடுங்கள், சென்று விடுங்கள்.
பார்த்தீர்களா, பார்த்தீர்களா அவர்களை?
நாங்கள் உங்களை இங்கு இருக்க விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
பெர்ஷுவா, பெர்ஷுவா, நீங்கள் அனைவரும் உங்கள் கடைகளில் உள்ள பொருட்களின் விலையை குறைத்து விட்டால் அனைவரும் உங்கள் கடைகளில் இருந்தும் வாங்குவார்கள். உங்கள் புத்தியை உபயோகிக்காமல் இருந்தால் எப்படி?
உங்களைப் போலவே நாங்களும் எங்கள் பொருட்களின் விலையை குறைத்து விட்டால் ஏற்படும் இழப்பீட்டை நீங்கள் தருவீர்களா?
என்னிடம் ஒரு வழி இருக்கிறது. நீங்கள் அனைவரும் உங்கள் கடைகளை மூடிவிட்டு எங்களுக்கு சேவை செய்யுங்கள். உங்கள் அனைவரையும் வேலைக்கு சேர்த்துக் கொள்கிறேன். அத்துடன் என்னுடைய பலுவும் பாதி குறையும். எப்படி?
முதல் முறை சரியான யோசனையை கூறியிருக்கிறாய் என்னுடைய அன்பான சின்சின்.
என்ன பேசுகிறார்கள் இவர்கள்?
என்னுடைய கணவர் சரியாக தான் கூறியிருக்கிறார். நீங்கள் அனைவரும் எங்கள் சேவகர்களாகிவிடுங்கள். நல்ல சம்பளம் தருகிறோம்.
நீ எங்களை அவமானப்படுத்துகிறாய்.
இந்த வெளிநாட்டு மனிதர்கள் நம்மளுடைய நகரத்தில் நம்மளையே அவமானப்படுத்துகிறார்கள்.
ஐயோ, நான் இல்லை, நான் இல்லை, இவர்கள் தான், இவர்கள் மட்டும்தான்.
ஆமாம், இவன் வெறும் அம்பு மட்டும்தான். நம்மளுடைய நஷ்டத்துக்கு இவர்கள் ரெண்டு பேரும் தான் காரணம்.
வேகமாக நிறுத்துங்கள், நிறுத்துங்கள், நிறுத்துங்கள்,
போதும், போதும், நிறுத்துங்கள். இந்த வியாபாரிகளோடு சண்டையிடுவதில் எந்த லாபமும் இல்லை. நாம் தர்பாருக்கு செல்ல வேண்டும்.
ஆமாம், அரசவைக்கு செல்வோம்.
இந்த பிரச்சனைக்கான தீர்வு அங்கேதான் கிடைக்கும். மகாராணி சின்னாதேவியிடம் சொல்லி இந்த வியாபாரிகளை விஜயநகரத்தை விட்டே துரத்தச் சொல்லுவோம். வாருங்கள், என்னோடு வாருங்கள், போகலாம்.
வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்,
நீங்கள் அனைவரும் எவ்வளவு முயற்சி செய்தாலும் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஏனெனில் ராணிகளையும் மற்றும் ராஜகுருக்களையும் முன்பு எங்கள் கைப்பிடிக்குள் கொண்டு வந்துவிட்டோம்.
நியாயம் வேண்டும்,
நியாயம் வேண்டும். வெளிநாட்டு பொருட்களின் உபயோகத்தை நிறுத்துங்கள்,
நிறுத்துங்கள், நிறுத்துங்கள்.
வெளிநாட்டு பொருட்களின் உபயோகத்தை நிறுத்துங்கள்,
நிறுத்துங்கள், நிறுத்துங்கள்.
வெளிநாட்டு பொருட்களின் உபயோகத்தை நிறுத்துங்கள்,
நிறுத்துங்கள், நிறுத்துங்கள். வணக்கம் மகாராணி.
நீங்கள் ஏன் இது போல் கோஷம் போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்?
வெளிநாட்டு வியாபாரிகள் இங்கே வியாபாரம் செய்யலாம் என்கிற தங்களின் முடிவை தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். தாங்கள் எடுத்த முடிவால் வியாபாரிகளான எங்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படுகிறது.
தாங்கள் என்ன கூறுகிறீர்கள்?
மகாராணி, நாங்கள் இங்கு வந்து வியாபாரம் செய்ய ஆரம்பித்ததிலிருந்து இங்கு உள்ள மற்ற வியாபாரிகள் எங்களை எதிரியாக கருதுகிறார்கள். எங்களை பயமுறுத்துகிறார்கள், மிரட்ட ஆரம்பித்து விட்டார்கள்.
ஆமாம்
அது மட்டுமல்ல, எங்களின் கடைக்கு வந்து எங்களின் பொருட்களை உடைக்க ஆரம்பித்து விட்டார்கள்.
ஆமாம் ஆமா.
யார் உடைத்தது? எப்படி உடைக்கிறார்கள்? ஏன் உடைத்தார்கள்?
பாருங்கள், பொருட்கள் அனைத்தையும் வீணாக்கி விட்டார்கள். எல்லாம் வீணாய் விட்டது.
உங்களில் யாராவது இவர்களின் பொருட்களை உடைத்தீர்களா?
தனிமணி,
என்ன குருவே?
கவனமாக பாருங்கள். இவர்களின் பொருட்களை யார் உடைக்கிறார்கள் என்று. நாம் அவர்களை உடைக்கலாம்.
மகாராணிகளே, நாங்கள் இவர்களிடம் இங்கிருந்து செல்லுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்தோம்.
நான் உங்களிடம் கேட்ட கேள்விகளுக்கு மட்டும்தான் பதிலை எதிர்பார்த்தேன். நீங்கள் அந்த பொருளை உடைத்தீர்களா இல்லையா?
ஆமாம் மகாராணி, நாங்கள் தான் உடைத்தோம்.
மகாராணி, நாங்கள் இங்கு வியாபாரம் செய்ய வந்ததிலிருந்து எங்கள் வியாபாரம் நன்றாக நடந்தது. அதனால் எங்கள் மீது பொறாமைப்படுகிறார்கள். எங்களை இங்கிருந்து வெளியேற்ற விரும்புகிறார்கள் மகாராணி.
ஆமாம் ஆமாம்.
மகாராணி, இந்த சீனர்கள் மிக நல்ல வியாபாரிகள். எனக்கு இவர்கள் மீது எந்த சந்தேகமும் இல்லை. மிக விலை மதிப்பான அலங்கார பொருட்களை எங்களுக்கு குறைந்த விலையில் கொடுத்தார்கள்.
அம்மா, தாங்கள் என்ன கூறுகிறீர்கள்? பூக்களை மலர வைக்கிறார்களா? அம்மா, இவர்கள் வியாபாரிகள், தோட்டக்காரர்கள் அல்ல.
இலவசமா?
எல்லாமுமா?
சிலவற்றை
கம்மி விலையில். சரி சரி, நீங்கள் கூறுவதற்கான அர்த்தம் இந்த சீன வியாபாரிகள் இங்கு இருப்பதால் பொருட்கள் கம்மி விலையில் கிடைக்கிறது.
ஆம் மகாராணி, நானும் வீட்டு உபயோகப் பொருட்களை இவர்களிடம் வாங்கினேன். அதை மிக குறைந்த விலைக்கு தந்தார்கள்.
மகாராணி சின்னாதேவி அவர்களே, இவர்கள் நமக்கு விசேஷ பொருட்களையும் பரிசளித்தார்கள்.
நீங்கள் அநியாயம் செய்ய விரும்புகிறீர்களா? எங்கள் சீன நண்பர்களுக்கு எதிராக நீங்கள் சதித்திட்டம் தீட்டுகிறீர்களா?
ஒரு நிமிடம் குருவே. பெரிய மகாராணி, இது பாதி உண்மைதான். முழு உண்மை என்னவென்றால், இந்த சீனர்கள் பொருட்களை தள்ளுபடி விலையில் கொடுத்து அத்துடன் இலவச பொருட்களையும் வழங்கி வாடிக்கையாளர்களை அவர்கள் பக்கம் இழுக்கிறார்கள்.
பண்டிதர் ராமகிருஷ்ணன் சொல்வது உண்மைதான். இது இந்த வெளிநாட்டவர்களின் சதி திட்டம்.
குதியுங்கள். இந்த விஷயத்தில் நீங்களும் புகுந்து விட்டீர்கள். உங்களை யார் தடுக்க முடியும்? உங்களுக்கும் வித்வான் ராமகிருஷ்ணாவை போல அனைத்திலும் சரி திட்டம் தெரிகிறதா என்ன?
தெளிவாக கூறுங்கள், இதில் என்ன சதி இருக்கிறது?
மகாராணி கேட்கிறார்கள் அல்லவா, கூறுங்கள்.
மகாராணி, ஆசைதான் மனிதனுடைய மிகப்பெரிய பலவீனம். இவர்கள் அதைத்தான் சாதகமாக பயன்படுத்துகிறார்கள். பேராசையில் மக்கள் இவர்களிடமே பொருட்களை வாங்குவார்கள். இதனால் விஜயநகர வியாபாரிகளின் வியாபாரம் முற்றிலும் அழிந்துவிடும். அதன் பிறகு விஜயநகர வியாபார சந்தையில் இவர்கள் கொடி மட்டுமே பறக்கும். இதுவே இவர்களுடைய யோசனையும் சதியுமாகும்.
இந்த வெளிநாட்டினர் செய்வது வியாபார தர்மத்திற்கு எதிரானது மகாராணி.
ஆனால் வியாபார நியதிகளுக்கு எதிரானது அல்ல மகா மந்திரியாரே. தங்களுடைய பொருட்களின் விலை கட்டுப்பாடு அந்தந்த வியாபாரிகளின் கையில் இருக்க வேண்டும். அதோடு நம் இரு மகாராணிகளும் நன்றாக யோசித்த பிறகுதான் இந்த முடிவை எட்டினார்கள். நீங்கள் இருவரும் என்ன நினைக்கிறீர்கள்? என்ன கூற விரும்புகிறீர்கள்? எங்கள் மகாராணிகளின் முடிவு தவறா என்ன?
இல்லை.
அமைதி சுவாமி, அமைதி. மகாராணி, என்னை பொறுத்தவரை இது ராஜ்யத்தின் தீவிரமான பிரச்சனை. இதற்கு அமைதியான நிலையில்தான் முடிவெடுக்க வேண்டும். இல்லையேல் இருவருள் யாருக்கும் நியாயம் வழங்க முடியாது.
வரணமாலா, நீங்களே நடுவில் குதிக்கிறீர்கள். சற்று அமைதியாக இருங்கள். இந்த தர்பாரில் உள்ள அனைவரும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த முடிவை மகாராணிகள் ஆழ்ந்த சிந்தனைக்கு பிறகுதான் எடுத்திருக்கிறார்கள். இவர்களும் ராஜ்யத்தின் நலனைத்தானே விரும்புகிறார்கள். அல்லது இதிலும் கூட உங்கள் சிலருக்கு சந்தேகம் இருக்கிறதா?
உங்களுக்கு வியாபாரம் செய்ய தெரியாது. அதனால்தான் பொறாமையின் காரணத்தினால் சீன வியாபாரிகளின் விஷயத்தில் முட்டாள்தனமாக பேசுகிறீர்கள்.
மன்னியுங்கள் பெரிய மகாராணி, ஆனால் தாங்கள்
விஜயநகர வாசிகளின் நலனை விரும்புகிறீர்கள். நான் அதை அறிவேன் வித்வான் ராமகிருஷ்ணா. நம்பிக்கையோடு இருங்கள். நாங்களும் அவர்களுக்கு தீங்கு நினைக்கவில்லை. சீன வியாபாரிகளைப் போல விஜயநகர வியாபாரிகளும் உழைக்க வேண்டும். அப்போதுதான் விஜயநகரமும் வளர்ச்சியை நோக்கி செல்ல தொடங்கும். ஆனால் நினைவிருக்கட்டும், கருத்து வேறுபாடுகளோடு சண்டையிட்டு வன்முறை செய்து உங்கள் சக வியாபாரிகளின் பொருட்களை அழிக்கும் துச்ச காரியத்தினால் உங்களுக்கு வியாபாரத்திலும் லாபம் கிடைக்காது, தர்பாரிலும் கிடைக்காது.
நீ எவ்வளவு வேண்டுமானாலும் முயற்சி செய் வித்வான் ராமகிருஷ்ணா. விஜயநகர வியாபாரத்தில் எங்கள் ஆதிக்கம் தான் இருக்கும்.
ஓயோ குச்சகி, ஓயோ குச்சகி, ஓயோ குச்சகி, குச்சகி.
குருவே, அங்கிங்கோங்கிங் அங்கு என்ன கூறுகிறான்?
எனக்கு மட்டும் என்ன தெரியும்? விடு. விரலை கட்டுப்படுத்துங்கள்.
அட, நான் உங்களிடம்தான் கூறுகிறேன், நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? தர்பாரில் அனாவசியமாக வார்த்தைகளை பிரயோகிக்காதீர்கள். இங்கே பாருங்கள், அனைவருக்கும் புரியும் பாஷையில் நீங்கள் மூவரும் முதலில் பேசுங்கள்.
நான் புரிய வைக்கிறேன், நான் புரிய வைக்கிறேன். மகாராணி, என்னை பொறுத்தவரையில் நான் இந்த விஷயத்துக்கான முடிவை பெரும்பான்மை அடிப்படையில் எடுத்தால் விஜயநகரத்தின் மக்கள் எதை விரும்புகிறார்கள்? ஒருவேளை பெரும்பான்மை எங்கள் தரப்பில் வந்தால் நாங்கள் இங்கேயே இருந்து வியாபாரம் செய்வோம்.
ஒருவேளை பெரும்பான்மை எங்களுக்கு சாதகமாக வரவில்லை என்றால் நாங்கள் சந்தோஷமாக திரும்பி சென்று விடுவோம்.
மகாராணி அவர்களே, என்னை பொறுத்தவரை இதுதான் நடுநிலையான வழி. அதுவும் தர்பாரிகளுக்கும் மற்றும் விஜயநகரத்தின் மற்ற வியாபாரிகளுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால்.